அரசியலில் வருவதற்கு எல்லா துறைகளில் இருப்பவர்களுக்கும் உரிமை உண்டு கலைத்துறையில் இருப்பவர்களும் அதே போல இருப்பவர்களும் அரசியலுக்கு வருவதற்கு எல்லா உரிமைகளும் உண்டு மக்கள் கழகம் எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு அங்கமாக தன்னுடைய மன்றங்களை நாடுபுறாவிலும் பல்லாயிரக்கணக்கான மன்றங்களை ஏற்படுத்தி அறுபத்தி ஏழு தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழக வெற்றிக்கு பக்கபலமாக இருந்து ஆதரவு கொடுத்து அவற்றை வெற்றியை தேடி கொடுப்பதற்கு உறுதுணையாக இருந்தார் என்பது நாடறிந்த உண்மையாகும் அதன் பின்னர் ஒரு கட்டத்தில் அவர் கட்சியிலிருந்து வெளியேறி தனி கட்சியை ஆரம்பித்த பிறகு அந்த மன்னங்கள் எல்லாம் அப்படியே கட்சியினுடைய கிளைக்கலன்களாக ஆக்கப்பட்டன எனவே கலை உலகிலே இருந்து வருகிறவர்களுக்கு உரிமை உண்டு அதை பற்றி தான் ஒருபோதும் விமர்சிக்க தயாராக இல்லை அவர்கள் ஆனால் அவர்கள் நினைக்கிறபடி அவர்கள் மணக்கோட்டை அது கடற்கரை மணலிலே எழுப்புகின்ற மணல் கோட்டையை போல சரிந்து விழுமையை தவிர அவர்கள் என்னப்படி நடக்காது நடக்கப் போகிற தேர்தலில் இந்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அணிதான் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிதான் மகத்தான வெற்றியை பெறும் திராவிட முன்னேற்றக் கழகம் அதிலே தனிப்பெரும்பான்மை அந்த கட்சிக்கே கிடைக்கும் தொடர்ந்து இந்த ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சியை ஆன்மிகு ஸ்டாலின் அவர்களே முதலமைச்சர் பொறுப்புக்கு வந்து நடத்துவார் என்பது என்னுடைய முழு நம்பிக்கையாகும் படத்தை அவர்கள் வெளியிடுவதற்கு எல்லா உரிமையும் சென்சார் என்ன காரணங்களுக்காக தடுத்து வைத்திருக்கிறது என்பது அந்த சென்சார் போர்டினுடைய விளக்கம்தான் தெரிவிக்க வேண்டும் ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த தடை தாரா தடையை சென்சார் போர்டினர் இது மாதிரி படங்களுக்கு முதலிலே தடுத்தாலும் ஒரு விலை குறுகிய காலத்துக்குள்ளாகவே அதை நீக்கிக் கொள்கிறார் அந்த திரைப்படம் வருவதிலே எந்த விதமான தடையும் இருக்கா அதே மாதிரி பராசக்தி படத்தில் எனக்கு தெரிஞ்ச பராசக்தி எல்லாம் குணசேகரன் கதாநாயகனாக இருந்து அந்த சீன்ல பேசுறாரே கோவிலே குழப்பம் விளைவித்தேன் கோவில் கூடாது என்பதற்காக அல்ல கோவில் குடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்று சிம்மக்குரலோன் சுவாதி கணேசனை அந்த பாத்திரத்திலேயே டாக்டர் கலைஞர் நடிக்க வைத்தார் அந்த பராசக்தி மட்டும்தான் எனக்கு தெரியும் இந்த பராசிக் நான் பார்க்கல எனக்கு ஒண்ணும் தெரியாது